ஐயையோ, பொய்ய பொய்யா பேசுறாங்கப்பா. விருதாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் கலைக்கல்லூரியில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற தேர்வில் முப்பது அறைகளில் கண்காணிப்பாளரே இல்லாமல் மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறதா நியூஸ் டே தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டிருக்கு. ஆனால் இது முற்றிலும் பொய்யான தகவல் அப்படின்னு தமிழக அரசு தனது தகவல் சரிபார்ப்பகத்தின் இணையதளத்தில் விளக்கம் அளிச்சிருக்கு. அதாவது கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு கொளஞ்சியப்பர் கலைக்கல்லூரியில் பருவத் தேர்வு நடைபெற்று வருது. அங்கே இருக்கிற அனைத்து தேர்வறைகள்லையுமே பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், கண்காணிப்பாளர்கள் எல்லாருமே பணியாற்றிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனால் தேர்வு நடக்கும்போது அனுமதி இல்லாம உள்ளே புகுந்த ஒரு நபர் தேர்வறையில கண்காணிப்பாளர் இல்லாத வகையில ஒரு பக்கம் மட்டுமே வீடியோ எடுத்து அதை வெளியிட்டிருக்காரு. இது கல்வி நிர்வாகம் தரப்புல கொடுக்கப்பட்ட விளக்கம். முப்பது அறைகள்ல கண்காணிப்பு பேராசிரியர்களே இல்லாம மாணவர்கள் தேர்வு எழுதியதாக உயர்கல்வித்துறை செயலிழந்துருச்சா அப்படின்னு சொல்லி நியூஸ் டேல வெளியிட்ட இந்த செய்தி பொய்யானதுன்னு அரசு மறுப்பு தெரிவிச்சிருக்கு.